வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம ஆயுத பூஜைக்கு வாங்கின பொரியை வந்து வச்சு ஒரு கட்லெட் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே அவ்வளோ கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்கு. நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே வந்து போகலாம். பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸால் வந்து 3 கிளாஸ் பொரி எடுத்துக்கிறேன். நம்ம ஆயுத பூஜைக்கு வாங்குகிற பொரியை வச்சு வேஸ்ட் பண்ணாமல் இதை பண்ணலாம். இதை நம்ம ஃபஸ்ட்டு நான் 3 கிளாஸ் வந்து ஊற வைக்கிறேன். இந்த மாதிரி போதும். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா நம்ம கட்லெட் பண்ணலாம். நம்ம ஊற வச்சுருக்க இதை வந்து இந்த மாதிரி புழிஞ்சு இது எடுத்துக்கலாம். ஓகே, நான் ஃபுல்லாக புழிஞ்சிட்டு நல்லா கையால் புழிஞ்சிங்கன்னா போதும். 10 நிமிஷம் ஊறினா போதும். அதுக்கு மேலே ஊறினால கவலைப்பட வேண்டாம். இந்த பொரியில் வந்து நம்ம வாங்குகிற பொரியில் வந்து உடைச்ச கடலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், 3 டம்ளர் அது போட்டேன் நான் பொரி. பாருங்கள் எவ்வளோ ஊறி வந்தோன்னே எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இருக்குது. அதை இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது கரம் மசாலா தூள், மிளகாத்தூள், கூடவே சால்ட்டு, ஒரு ஸ்பூன் அளவு கடலை மாவு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சுக்குங்க. கையை வச்சு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் நல்லா பிசைஞ்சிட்டு நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம இதை வந்து ஒரு கட்லெட் ஷேப்புக்கு நம்ம இதை வந்து இந்த மாதிரி உருட்டிக்கலாம். பார்த்தீங்களா? போட்டுட்டு நான் உங்களுக்கு ஷேப் பண்ணிவிட்டு நான் காமிக்கிறேன். நல்லா ஒற்றை கையில் வீடியோ இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம தட்டி வச்சுருக்க இதை வந்து போடுவோம்.
அடுப்பை வந்து சிம்மில் வச்சுடுவோம். அப்போ தான் உள்ளே எல்லாம் நல்லா வேகட்டும். பொறுமையாக இது இப்போ வேகட்டும். நம்ம அடுத்ததை வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ இதை வந்து நல்லா திருப்பி போட போகிறோம். ஓகே, இந்த மாதிரி திருப்பி போட்டாச்சு. மற்ற பக்கமும் நல்லா வேகட்டும். பார்த்தீங்களா, இப்போ நம்ம திருப்பி போட்டு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா இறக்கிக்கோங்க. எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு பார்த்தீங்களா, நல்லா எடுத்துக்கோங்க. அடுப்பு ஃபுல்லாக வச்சிட்டோம்னா என்ன ஆகும்னா இதாயிரும். ஒன்றை கூட குடிக்கல பாருங்க. நான் எண்ணெய் ஊற்றின எண்ணெய் கூட அப்படியே இருக்குது. நம்ம வாங்குகிற பொரியை வச்சு வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். பசங்களும் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக கிறிஸ்பியாக நல்லா வந்திருக்கு. உண்மையாகவே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும். உறவுகளே, மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இதே போல் உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். சப்போர்ட் கொடுப்பீங்களான்னு நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.